கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும்.
Praise be to the name of the Lord.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையோடும்
With the grace of our Lord Jesus Christ,
பரிசுத்த ஆவியினுடைய பிரசன்னத்தோடும்
with the presence of the Holy Spirit,
உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம்.
we are glad to meet you through this online
உங்களையும் தேவன் இதுவரைக்கும் தாங்கி வந்தார் என்று விசுவாசிக்கின்றோம்.
and believing God is sustaining you till now.
தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்களை தேவன் ஆசீர்வதிப்பார்.
I bless the people who are continually watching this show.
எங்களோடு கூட தொடர்ந்து இந்த ஊழியத்தில் நீங்கள் கடந்து வர நாங்கள் விரும்புகிறோம்.
I want everyone to partake through this ministry.
நாம் யாவரும் சேர்ந்து தேவராஜ்யத்தை கட்டுவோம்.
Let us all together build the kingdom of God in earth.
அதற்குரிய பலனை கர்த்தர் நிச்சயம் கொடுப்பார்.
Surely through that God will bless our families.
நேற்று நாம் தியானித்த வண்ணமாக சிறு மந்தையை,
As we look on yesterday, little flock,
யாக்கோபு எனும் சிறு பூச்சியை
you Jacob worm,
பயப்படாதே என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தையை பார்த்தோம்.
do not fear, the Lord says.
தேவ ஜனங்கள் வாழ்விலே
In the life of godly people,
பயப்படும்படியான சோதனைகள் வரலாம்,
there may be situation come which may fear.
பயப்படும்படியான பிரச்சனைகள் வரலாம்,
Problems like fear will come into our lives.
பலவீனங்கள் வரலாம்,
There may be sickness come in life.
போராட்டங்கள் வரலாம்.
There may be many kinds of problems can come in our lives.
ஆனால் தேவனுடைய வார்த்தை பயப்படாது என்று சொன்னால்
But God's word is saying to you, do not fear.
அதிலே ஆழமான அர்த்தம் இருக்கும்,
There is a reason behind that.
அதிலே அற்புதம் இருக்கும்.
There, there is a wonder behind that.
இந்த வேளையிலும் கூட நாம் தியானிக்கும்படியாக
In this time also, let's meditate on God's word.
ஆதியாகமம் பதினஞ்சாம் அதிகாரம்
Genesis chapter fifteen, verse one.
முதலாம் வசனம். இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுடைய தரிசனத்தில் உண்டாகி அவர், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார்.
After these things, the word of the Lord came unto Abraham in a vision, saying, Fear not, Abraham, I am thy shield and thy exceeding great reward.
Abraham யார் என்றால் தேவனுடைய மனுஷன், தேவனால் அழைக்கப்பட்ட மனுஷன்.
Who is Abraham? He is a godly man. He is the one God himself called.
நோவாவுக்கு பின்னால் ஆபிரகாமை தேவன் தெரிந்து கொண்டார்.
After Noah, God chooses Abraham.
Abraham மூலமாக தன்னுடைய மகிமை வெளிப்படுத்த தேவன் விரும்பினார்.
Through Abraham, God wants to reveal his glory through him, through his descendants.
அவன் சந்ததி மூலமாக இயேசு கிறிஸ்து உலகத்தில் வரும்படியே சித்தம் வைத்தார்.
Jesus Christ came into this world.
அதனால் ஆபிரகாமை தேவன் தெரிந்து கொண்டார்.
So God chooses Abraham.
ஆபிரகாமை அழைத்த போது
When God called Abraham, Bible says,
வேதம் சொல்கிறது, தான் போகின்ற இடம் என்னதென்று அறியாதபடிக்கு
he doesn't know where he was going.
அவன் தேவனை நம்பி புறப்பட்டு போனான் என்று பார்க்கிறோம்.
He trusted God and made his way start.
அப்படி நம்பி வந்த போதிலும் கூட
By trusting in God,
Abraham வாழ்க்கையிலே போராட்டம் வந்தது,
Abraham faced many problems in his life.
வேதனையான சம்பவம் எல்லாம் வந்தது.
Many kinds of sorrowful things happened in his life.
அப்படி வருகின்ற போதுதான்
When that things happened,
ஆபிரகாமை பார்த்து தேவன் சொல்கிறார்,
Abraham, when that things happened, God said this verse to Abraham.
நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன்.
Fear not, Abraham, I am thy shield and thy exceeding great reward.
உனக்கு விரோதமாய் எழும்புகிற காரியத்தை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
The things which are coming against you, I am looking at.
உன் பிரச்சனை எல்லாவற்றையும் நான் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன்.
I am meeting all your problems.
ஆனால் நான் உனக்கு மகா பெரிய கேடகமாய் இருப்பேன் என்று சொல்லி சொல்வதை பார்க்கிறோம்.
And I will be your shield and the exceeding great reward.
கேடகம் என்றால் பாதுகாப்பு.
Shield is for the one which protects.
அந்த கேடகத்தை மேற்கொண்டுதான் ஆபிரகாமை அந்த காரியம் சந்திக்கும்.
Whatever thing come against Abraham, it should cross the shield.
அதுபோல் நம் வாழ்க்கையில் கூட
Likewise, in our life also, there may be many kinds of problems come into our life.
பல போராட்டங்கள் கடந்து வரலாம். குழப்பமான போராட்டங்கள்,
Problems like confusions, problems like uh, directionless, problems like sickness.
கலக்கமான போராட்டங்கள், வியாதியின் போராட்டங்கள், பண பிரச்சனையின் போராட்டங்கள்,
There may be a need, same kind of needs.
நாம் மேற்கொள்ள முடியாதபடி வேதனையான போராட்டமெல்லாம் கடந்து வரும்.
It may look like we can't able to overcome that.
அப்படியாகத்தான் ஆபிரகாம் வாழ்க்கையிலே கடந்து வந்திருக்கும்.
The same manner, Abraham also faced that.
ஆனால் தேவன் ஆபிரகாமை பார்த்து,
But God said to Abraham,
நான் உனக்கு கேடகமாய் இருக்கிறேன் சொல்லி ஆண்டவர் சொல்கிறார்.
I am thy shield
இரண்டாவது, நான் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் சொல்லி ஆண்டவர் சொல்கிறார்.
and your exceeding great reward.
அதே போல் இன்றைக்கு நம்மை பார்த்து தேவன் சொல்கிறார்,
Today also God is saying to you,
நான் உங்களுக்கு கேடகமாயிருக்கிறேன், நான் உங்களுக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன்.
I will be your shield. I am your exceeding great reward.
ஆபிரகாமுக்கு சொன்னபடியே தேவன் ஆபிரகாமுக்கு கேடகமாயிருந்தார்.
As God said to Abraham, God was shield to Abraham.
ஆபிரகாமுக்கு மகா பெரிய துணையுமாயிருந்தார்.
God was his greatest support in his life.
அன்றைக்கு ஆபிரகாம் சந்தித்த எந்த மக்களும் அவனை மேற்கொள்ள முடியாதபடிக்கு தேவன் கூட இருந்தார்.
On those days, whoever came against Abraham, no one can able to overcome because God was with him.
ஆபிரகாமுடைய மகிமையை தன் வாழ்க்கையிலே வெளிப்படுத்தும்படியே தேவன் வெளிப்பட்டார்.
Through the life of Abraham, God wants to reveal his glory to the world.
அவனுக்கு விரோதமாக எழும்பின எந்த ஒரு நபரும் அவருக்கு முன்பாக நிற்காதபடிக்கு தேவன் கூட இருந்தார்.
No one can able to stand against Abraham because God was with Abraham.
இன்றைக்கு நம் வாழ்க்கையில் கூட பல பிரச்சனையோடு இருக்கிறீர்களா?
Today also, you may be in a problems, you may be in a confused, you may be without a clarity,
குழப்பத்தோடு இருக்கிறீர்களா? தடுமாற்றத்தோடு இருக்கிறீர்களா? வியாதியிலே பயந்து கொண்டிருக்கிறீர்களா?
you are fear about that sickness.
தேவன் உங்களுக்கு கேடகமாயிருக்கிறார்.
God will be your shield.
தேவன் உங்களுக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறார்.
God will be your exceeding reward.
பயப்படாதே என்று சொல்கிறார்.
Do not fear, God says.
ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் சொன்னபோது அவனுக்குள்ள இருந்த பயமெல்லாம் விலகிற்று.
In the life of Abraham, as God said, in his life, he, fears have been moved from his life.
அவன் விசுவாசத்தில் வளர்கின்றவனாய் மாறினான்.
He started begin to trust God.
அதுபோல் நம் வாழ்க்கையில் கூட அவருடைய வார்த்தையை நம்புவோம், நாம் விசுவாசத்தில் வளருவோம்.
In our lives also, when, when we trust God, we'll grow in faith.
நாம் ஒருமித்து ஜெபிப்போமா?
Let us unite and pray.
அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம்.
Dear Dear Father, thank you, Lord, for this good time.
நீர் எங்களை அளவில்லாமல் நேசிப்பதை நாங்கள் உணர்கிறோம்.
And thank you, Lord, for your infinite love.
நாங்கள் சோர்ந்து போகும் போதெல்லாம்,
Lord, whenever we get discouraged,
நாங்கள் பயந்து நிற்கின்ற வேளையெல்லாம் நீர் பேசுகிற தேவனா இருப்பதற்காய் ஸ்தோத்திரம்.
whenever we get fear of something, we thank you, Lord, you are speaking to us in this situation.
இந்த உலகத்தில் உம்மை போல பேசுகிற தெய்வம் யார் உண்டப்பா?
There is no one in this world who can able to speak through us.
நீர் எங்களை காண்பது மாத்திரமல்ல, எங்களோடு கூட பேசுகிற தேவனா இருப்பதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம்.
Thank you, Lord, for seeing us. Thank you, Lord, you are talking with us.
பேசிக்கொண்டே இருக்கிறார் ஐயா.
You are continually speaking to us, Lord.
நீர் பேச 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 நாங்கள் பலமடைவோம், நாங்கள் தைரியம் அடைவோம், நாங்கள் ஆறுதல் அடைவோம் ஐயா.
As you speak in our lives, we'll get strengthened in our life. We'll get courage in our life. We'll be comforted in life.
ஆவியானவர் எங்களுக்குள் கடந்து வருவதற்காக நன்றி.
Thank you, Holy Spirit, for coming into our lives.
ரீபாலா சந்தர பலதுரு பிரசனத்துக்காக நன்றி செலுத்துகிறோம்.
We thank you, Lord. We thank you, Lord, for your presence.
எங்களுக்குள் கேடகமாய் இறங்குவதற்காய் ஸ்தோத்திரம்.
Thank you, Lord, for like a shield you are coming on us.
எங்களை மேற்கொள்ளும்படி வருகின்ற வெட்கமெல்லாம் விலகுவதற்காய் ஸ்தோத்திரம்.
Nothing will prevail over us, Lord.
எங்கள் வாழ்விலே கடந்து வருகிற பிரச்சனை எல்லாம் நீர் கேடகமாய் இருப்பதற்காக விலகி போவதற்காய் ஸ்தோத்திரம்.
Thank you, Lord, for that. You are being a shield.
பிரசனத்துக்காக நன்றி செலுத்துகிறோம்.
Thank you, Lord, for your presence.
தேவன் ஆசீர்வதிக்கும்படியை ஸ்தோத்திரிக்கிறோம்.
We bless, bless us, Lord.
அற்புதங்களை செய்வீராக.
Do a miracle for us, Father.
தொடர்ந்து நடத்துங்க.
Lead us continually.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
In Jesus' name we pray. God bless you.